Hi friends, welcome to my channel. ஒவ்வொரு பருவநிலை மாற்றத்திலும் நம் உடலை அதற்கு ஏற்றாற்போல் நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். தற்போது நடக்கும் கோடை காலத்தில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். இதனால் பல்வேறு வியாதிகள் வரும். ஏற்கனவே வியாதிகளால் பாதிக்கப்பட்டு இருந்தால் அவர்களுக்கு அது வீரியமாகும். இவற்றையெல்லாம் மிக சுலபமாக தடுத்து விடலாம். கடுகு சிறுத்தாலும் அதன் காரம் குறையாது என்று சொல்வார்கள். போலத்தான் சப்ஜா விதைகளும் பார்ப்பதற்கு மிக சிறிய அளவில் இருந்தாலும் இதன் மூலமாக நம் உடல் ஆரோக்கியத்திற்கு கிடைக்கும் பலன்கள் பல. சப்ஜா விதைகளை நேரடியாக சாப்பிடுவதை காட்டிலும் ஊற வைத்து எடுத்துக்கொண்டால் அதன் பலன்கள் இன்னும் சிறப்பாக அமையும். சப்ஜா விதைகளில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் நிறைவாக உள்ளது. இது நம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து நல்ல கொழுப்புச்சத்தை கொடுக்கும். இதனால் நம் இதய ஆரோக்கியம் மேம்படும் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் குறையும். ஆயுர்வேத மருத்துவம் மற்றும் சீன மருத்துவம் ஆகிய இரண்டிலும் சப்ஜா விதைகளுக்கு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பார்ப்பதற்கு எள்ளு விதைகளைப் போல உள்ள சப்ஜா விதைகளில் என்னென்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மினரல் சத்துக்கள் நிறைந்தது. நம் எலும்புகள் ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருப்பதற்கு கால்சியம் மற்றும் மெக்னீசியம் ஆகிய சத்துக்கள் மிகவும் அவசியமானவை. அநேக மக்களுக்கு தினசரி சாப்பிடும் உணவில் இருந்து இந்த மினரல்கள் போதுமான அளவுக்கு கிடைப்பதில்லை. ஆனால் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் அபரிதமாக அடங்கிய சப்ஜா விதைகளை தினசரி எடுத்துக்கொண்டால் அதன் பற்றாக்குறையை நாம் நிவர்த்தி செய்ய முடியும். நார்ச்சத்துகள் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் குடல் நலனுக்கும் இன்றியமையாத தேவையாக உள்ள நார்ச்சத்து சப்ஜா விதைகளில் இருந்து கிடைக்கிறது. குறிப்பாக சப்ஜா விதைகளை எடுத்துக்கொண்டால் நமக்கு வயிறு நிரம்பிய உணர்வு ஏற்பட்டு பசி கட்டுப்படுத்தப்படுகிறது. இதனால் மிகுதியான உணவு சாப்பிடும் பழக்கம் குறைகிறது. ஆக உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று விரும்பும் நபர்கள் சப்ஜா விதைகளை எடுத்துக்கொள்ளலாம். இரத்த சர்க்கரை கட்டுப்படும். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தவறாமல் சப்ஜா விதைகளை எடுத்துக்கொள்ளலாம். இது இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுகிறது. குறிப்பாக சாப்பிட்ட பின்பு இரத்தத்தில் துரிதமாக அதிகரிக்கின்ற சர்க்கரையை 17% வரையில் குறைக்கின்ற ஆற்றல் சப்ஜா விதைகளுக்கு உண்டு. தாவர சத்துக்கள். தாவர வகை உணவுகளில் இருந்து மட்டுமே கிடைக்கக்கூடிய பாலிபினால்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ் ஆகியவை சப்ஜா விதைகளில் கிடைக்கும். அலர்ஜிக்கு எதிரான பண்புகளும் புற்றுநோயை தடுக்கக்கூடிய தன்மையும் சப்ஜா விதைகளில் உண்டு. குடல் நலனுக்கு நல்லது. சப்ஜா விதைகளில் ப்ரோபயாட்டிக் சத்துக்கள் மிகுதியாக உள்ளன. குடலுக்கு நன்மை கிடைக்கும் நல்ல பாக்டீரியா இதன் மூலம் கிடைக்கிறது. குடலின் அலர்ஜி மற்றும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் தீர்க்கிறது. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.